கல்லூரியில் படித்துக் கொண்டே பலருக்கும் பண்ணிசை கற்றுத்தரும் அனுபவம் எப்படி உள்ளது? நான் தற்போது உடுமலை விசாலாட்சி மகளிர் கலைக் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு இளங்கலை தமிழ் இலக்கியம் படித்து வருகிறேன். ஆதீனம் அவர்கள் தற்போது கரூர், கணபதிபாளையம், உடுமலை ஆகிய மூன்று ஊர்களில் உள்ள பண்ணிசை பயிற்சி மையங்களில் ஆசிரியராக என்னை நியமித்திருக்கிறார். ஒவ்வொரு ஊரிலும் மாதம் ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமைகளில் நான் சொல்லிக் கொடுக்கிறேன். இது எனக்கு மிகுந்த ஆத்ம திருப்தியை அளிக்கிறது. டெல்லி புதிய நாடாளுமன்ற துவக்க விழாவில் பங்கேற்க நீங்கள் தேர்வு செய்யப்பட்டது எப்படி? புதிய நாடாளுமன்ற திறப்பு விழாவில் தமிழ் பாரம்பரியத்துக்கும் கலாசாரத்துக்கும் முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் செங்கோல் அளிக்கப்பட்டதும், ஓதுவார்கள் பண்ணிசைத்தும் தமிழ் மொழிக்கும் தமிழ் கலாசாரத்துக்கும் பெருமை அளிக்கும் ஒன்று. அத்தகைய ஒரு சரித்திர பெருமை மிகுந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள மத்திய அரசிடமிருந்து அழைப்பு வந்தது எனக்கு ஓர் இனிய அதிர்ச்சி என்றால் அது சற்றும் மிகையில்லை. தமிழ்நாட்டில் என்னை விட மூத்த ஓதுவார்கள் பலரும் இருக்கும்போது ஒரு பெண் ஓதுவார் என்ற வகையில் எனக்கு இந்த வாய்ப்பு ஆதீனத்தின் மூலமாக வந்ததை கடவுள் செயல் என்றே கருதுகிறேன். குருவருளும் திருவருளும். டெல்லியில் புதிய நாடாளுமன்றம் திறப்பு விழாவில் கலந்து கொண்ட.